வா <laughs> <als> <fundamentals> યા યા મુજે બાર્યો યા યા મુજે બાર્યો યા યા મુજે બાર્યો યદા કે મેં યદા દરવાજા ઓકર મોકર મોડ્યો ઓકર મા હું હિંગે પડુંગા મા રો રો લેરી કે વીડીરિયા યે દલે બર કે

बता चलेंगे यार ये बच्चा ये आएगा बच्चा रे ये आएगा मुझे ए रसिक मंडरे रे ये विचित्र कंठ पुली ओ यप्पा तो गेट देर का भैया भैया

அன்னைக்கு வந்தீங்களா கேப்டன் அன்னைக்கு வந்தீங்க கிட்ட முடியல முடியல சார் அவரு ஞாபகம் எங்கால முடியல சாப்பிட முடியல தூக்கம் இல்ல அவர் ஞாபகம் அதனால தான் நாங்க இப்ப வந்து சார் எப்போ வந்தீங்க இன்னைக்கு காலைல 10 மணிக்கு 10 மணிக்கு பஸ் ஏறணும் வந்து அவருடைய அமர்ந்து உட்கார்ந்தவரை பார்த்துட்டு இப்ப அன்னைக்கு ரொம்ப கிட்ட பாக்க முடியல எங்கால அன்னைக்கு அதனால இன்னைக்கு வந்துட்டோம் டெய்லி வீட்ல இருக்கு

புண்ணியம் இப்போ என்ன பண்ண புண்ணியம் போயிடுச்சு என் கருப்பு தெய்வம் போயிடுச்சு என் கருப்பு சிங்கம் போயிடுச்சே இப்ப என்ன பண்ண முடியும் கூட்டா வருவாரா மீண்டும் வருவாரா எங்களுக்கு வேறு வருக்களை கொண்டு வர முடியுமா கொண்டு வர முடியுமா தொன்னு வர முடியாது நான் நேரில் இருக்கேன் கூட்டத்துல பாத்துருக்கேன் கூப்பிட்டு இருக்க ஆம்பளை பொங்கலு சொல்லிக்கிறாரு காணையில காணையில லாஸ்டா பாத்தேன் நான் காணையில எம்ச்சர் வந்த அதே வண்டியில வந்தாரே

என்னும் முதல் உரிமை எங்களுக்கு முதல் உரிமை எங்களுக்கு முதல் உரிமை தான் எங்களுக்கு எங்களை சாப்பிடாம அவர் அனுப்பாரு என் கடவுளே கடவுளே போல தெய்வம் என் சாமி என் சாமி அவரு